Hello family, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஆரம்பித்து எக்ஸாக்டாக ஒன் மந்த் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. நான் நினச்ச ஏதோ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இப்படி தான் நம்ம வீடியோ பார்ப்பாங்க, இப்படி தான் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஆட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் கரண்ட்லி இந்த சேனல் ஆரம்பித்த நோக்கத்தை சரியாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள் நம்புகிறோம். ஸோ உங்களோட டவுட் எதனா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதோடைய ஆன்சர் எனக்கு கிடைக்கிற சோர்சஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஒன் மோர் திங், இந்த சேனலில் ஒரு நாளும் நான் பொய் சொல்ல மாட்டேன். தவறான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. இது எல்லாமே ஆர்கானிக்காக, அதாவது நேச்சுரலாக நம்மளால் ஒரு விஷயம் பண்ண முடியும்னா அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நான் ஒரு நாளும் பொய்யாக்க மாட்டேன். ஸோ thank you. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா, how I lost ten K G. ஆமாங்க, நான் உங்களுக்கு முடிஞ்சால் என்னுடைய ஃபோட்டோவை ஆட் பண்ணுற வீடியோவில் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறதும் நான் தான். அண்ட் இந்த சைடு ஆட் பண்ணுற ஃபோட்டோ நான் ஆஃப்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவையும் ஆட் பண்ணுறேன். ஸோ இதோடைய டிஃப்ரென்ஸ் என்னன்ட்டு ஒரு ஹெல்த்தியான வேயில் நான் இதை பண்ணியிருக்கேன். இது எப்படின்ட்டு ஒரு ஃபைவ் சிம்பிள் ஸ்டெப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நான் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணேன்னு சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே இன்கேஸ் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட் திங்க் என்னென்னா, என்னுடைய உடம்பை என்னாலே தாங்கிக்க முடியல. நான் எவ்வளோ வெயிட் இருந்தேன்னா எக்ஸாக்டாக சிக்ஸ்டி ஃபோர் கேஜி இருந்தேன். என்னுடைய ஹைட் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ. இந்த ஹைட்டுக்கு இவ்வளோ வெயிட் இருக்கக்கூடாது. நான் என்னுடைய வெயிட்லேருந்து எக்ஸஸாக டென் கேஜிஸ் வந்து நான் இருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னுடைய உடம்பு என்னை தாங்க முடியாமல் எனக்கு சும்மாவே ஒரு இடத்துல உட்கார முடியாது. பேக் பெயின் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு வேலையை ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது. ஸ்ட்ரெஸ் ஆவேன், முடி கொட்டும், மூட் ஸ்விங் வரும். அது எல்லாத்தையும் தாண்டி நிறைய பேர் என்ன பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே என்னால் ஒரு டைம்க்கு மேலே டாலரேட் பண்ணிக்க முடியல. என்னை வந்து அணுகுண்டு அப்படின்னு கூப்பிட்டவங்களும் இருக்காங்க. என்ன நீ கல்யாணத்துக்கு அப்புறம் இவ்வளோ குண்டாயிட்ட அப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ என் சர்க்கிள்லேயே முதல்ல இந்த உடம்பை குறை அப்படின்ற வார்த்தையெல்லாம் நான் அதிகமாக கேட்க ஆரம்பித்தேன். இது வந்து எனக்கு என்ன கொடுத்துச்சுன்னா, என் மேலே எனக்கே கான்ஃபிடென்ட் இல்லாமல் போயிடுச்சு. நான் எது பண்ணாலும் அது ஒரு ஃபெயிலியரில் தான் கொண்டு போய் விட்டுருந்தது. என் மேலே எனக்கு இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ எடுத்திருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ஒரு மாதிரி எமோஷன் ஆனதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா இது எல்லாமே நான் க்ராஸ் பண்ணும்போது எனக்குள்ளே அவ்வளோ ஒரு ஹார்ட் பிரேக் இருக்கும். எனக்கு வெயிட் கெயின் ஆனது கூட ப்ராப்ளம் இல்லை, அது என் ப்ரெக்னென்சிக்கு ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அது என்னால் இன்னும் தாங்கிக்க முடியல. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் என் லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்டுன்னே நான் சொல்லுவேன். இதுதான் என்னுடைய ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, how I start weight loss.
நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது என்னோட இன்டென்ஷன் வந்து ஒன்றே ஒன்று தான், எனக்கு கன்சீவ் ஆகணும். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி கிடையாது. லேட்டர் நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் infertility ரீசன்னால் நான் ஹாஸ்பிட்டல் போனேன். அப்போ வந்து டாக்டர்ஸ் வந்து உன்னுடைய வெயிட் வந்து அதிகமாக இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க. செகண்ட் திங் என்னென்னா, எனக்கு வந்து PCOD இருக்குன்ட்டு ஸ்கேன் மூலயமா தெரிய வந்துச்சு. ஸோ PCOD ரிவர்சல் பண்ணணும்னா டாக்டர்ஸ் வந்து மெடிக்கேஷன் ஒரு விஷயம் சஜஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹெல்தி வேலையும் இதை பண்ணலாம் சொல்லி டாக்டர் எனக்கு சொன்னாங்க. அப்போது எனக்கு வந்து மெடிக்கேஷன் சைட் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு வருஷம் மெடிக்கேஷனில் இருந்து அது எல்லாமே எனக்கு ஃபெயிலியர் தான் ஆச்சு. நேச்சுரல் வேல எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம், இல்லை எப்படி PCOD ரிவர்சல் பண்ணலாம்னு சொல்லி நிறைய சோர்சஸில் ட்ரை பண்ணேன். இதே யூடியூப்பில் கூட நிறைய வீடியோஸ் வந்து நான் ரெஃபர் பண்ணி பார்த்துருக்கேன். அது எல்லாமே எனக்கு வந்து ஃப்ளாப் தான் ஆச்சு. எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலை. ஏன்னா ஒரு தம்ப்லைன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், ஆனால் அது உள்ளே போய் பார்த்தா இன்ஃபர்மேஷனே இருக்காது. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவேன். ஆனால் எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, இதை எல்லாமே தேடி போகும்போது. அப்போ மெயினே என்னென்னா, நம்ம மேரேஜ் அப்போது இந்த வெயிட் கிடையாது. ஸோ மேரேஜ்க்கும் இந்த டைம் ஷெட்யூலுக்கு நடுவில் என்ன நடந்துச்சோ அதில் தான் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தெரிய வந்துச்சு. அப்போ நான் வந்து யூடியூப்பை ஸ்டாப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பார்க்குறத நிறுத்திட்டு இன்ஃபர்மேஷனை தேடி போனேன். அங்கே போய் பார்க்கும்போது தான் எனக்கு வந்து PCOD ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வர ஒரு ப்ராப்ளம். இது வந்து சில சிம்டம்ஸ் வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அதிகமான ஹேர் ஃபால் இருக்கும், முகத்தில் வந்து டல் ஸ்கின் இருக்கும், சடனாக வந்து இந்த கழுத்தில் வந்து பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க, இந்த இடத்துல கருப்பாகிறது, அப்புறம் ரொம்ப டல்னஸ், ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டார்க்கராக, weight gain, sudden weight gain, period circulation இர்ரெகுலராக இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிசிஓடிக்கான சிம்டம்ஸாக இருக்கும். இப்படிலாம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறது நல்லது. ட்ரஸ்டபுளான டாக்டர் பாருங்கள், எப்பவுமே ட்ரஸ்டபுளான டாக்டர் மட்டுமே பாருங்கள். PCOD வந்து ஒரு நோயோ வியாதியோ கிடையாது. பிசிஓடின்றது வந்து ஒரு கண்டிஷன். அது யாருக்கு வேணால் வரலாம். ஈவன் லீனாக இருக்கவங்களுக்கும் வரலாம், குண்டாக இருக்கவங்களுக்கும் வரலாம். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால, ரெகுலர் ஸ்லீப் இல்லாதனால, ப்ராப்பரான ஃபுட் டயட் இல்லாததுனால, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வர ஒரு கண்டிஷன் தான் இது. ஸோ இதை பற்றின நாலேஜ் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா அதையே சொல்லுங்கள், நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். அண்ட் என்னுடைய மோட்டிவ் வந்து வெயிட் லாஸ்ன்னு நான் எடுத்த டூல் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து வெயிட் லாஸ், இன்னொன்று வந்து ஃபேட் லாஸ். நம்ம வெயிட் லாஸ் பண்ணோன்னா நம்ம உடம்பு வீக் ஆகும். அதை வந்து நம்ம பட்னி கிடந்தாலே நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் ஃபேட் லாஸ்ன்றது கொஞ்சம் அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கான எஃபர்ட்ஸை நம்ம போட்டோம்னா நம்மளோட ஹெல்த் அப்படியே இருக்கும். பட் ஆக்சுவலாக நம்ம உடம்புல என்ன ப்ராசஸ் நடக்கணுமோ அது நடந்திருக்கும். தேர்ட் பாயிண்ட் என்னென்னா, நான் ட்ரை பண்ண பவர்ஃபுல் மெத்தட்.
ஸ்டார்ட் வந்து ஒரு மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது intermittent fasting. இதில் வந்து நிறைய போர்ஷன்ஸ் இருக்கும், நிறைய டைமிங் இருக்கும். intermittent fasting ஒன்றும் இல்லைங்க, ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் மட்டும் சாப்பிட்டுட்டு பர்டிகுலர் டைம் பீரியட் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கிறது தான். ஸோ அந்த டைம் வந்து நம்ம என்ன ஃபுட் எடுத்துக்கிறோன்றது மேட்டர். நம்ம சாப்பிடாத அந்த நேரத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸை நம்ம ஃபேட்லேருந்து நம்மளுடைய உடம்பு எடுத்துக்கும். இது ஒரு இன்ஜினுக்கு ஆயில் ஊற்றுற மெத்தட் தான். நம்மளுடைய உடம்பு வேலை உழைக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான ஃபேட்டை உடம்புலேருந்து எடுத்துக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வெயிட் லாஸ் ஆகும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இது எல்லாருக்குமே செட் ஆகுமான்னு கிடையாது. எனக்கு வந்து வேறு எந்த காம்ப்ளிகேஷனும் கிடையாது. நான் நார்மல் பாடி டைப். ஸோ எனக்கு இது எது தைராய்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் டாக்டர்ஸை நீங்கள் intermittent fasting இருக்கீங்கன்னா உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் அதனால் உங்களுக்கு எதனா ஹெல்த் இஷ்யூஸ் காஸ் பண்ணிங்கன்னா அதை ட்ராப் பண்ணிடுங்க. அது இல்லாமலும் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஹெல்த்தி ஈட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வெயிட் லாஸ் ஆகும். நான் வந்து intermittent fasting ட்ரை பண்ணேன். ஆனால் நான் உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணணும்னா கிடையாது, ஒவ்வொரு பாடி டைப் வேறு. ஸோ காலையில் வந்து நான் வந்து வெள்ளை பூசணி ஜூஸ் குடித்தேன். அந்த ஜூஸ் குடிக்கும் போது என்னோடய ஸ்டமக் வந்து ப்ளோட்டடாக இருந்தது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. என்னோடய டைஜஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் எல்லாமே நார்மலாக ஆரம்பிச்சு. வெள்ளை பூசணி ஜூஸ்க்கு அப்புறம் ஒரு கப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இல்லைனாலும் நீங்கள் ஆல்டர்னேட்டாக என்ன எடுத்துக்கலாம்னா கோதுமை தோசை, ராகி அடை இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ரைஸ் ஐட்டம் மூணு வேளையும் சாப்பிட வேணாம். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. லஞ்சுக்கு வந்து ரெகுலராக ஒரு எக்காச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் சோர்சஸ் கண்டிப்பாக வேணும். உங்கள் உடம்புக்கும் அதுதான் எனர்ஜி கொடுக்கும். எக் எடுத்துக்கோங்க, சிக்கன் எடுத்துக்கோங்க. வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பன்னீர் எடுத்துக்கோங்க, டோஃபு எடுத்துக்கோங்க. இதுலேயே நீங்கள் சர்ச் பண்ணலாம் எதில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் அதை சர்ச் பண்ணிங்கன்னா அந்த சோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த ஃபுட்லாம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டை டிசைன் பண்ணிக்கோங்க. நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, நான் சாதம் சாப்பிட்டு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னா நான் சாதம் சாப்பிட்டு தான் வெயிட் லாஸ் பண்ணேன். வெள்ளை சாதம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. காய்கறி கூட்டு ஆர் எனி திங் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன் ரிச் கொஞ்சம் ஒரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. நைட் வந்து டின்னருக்கு வந்து சாலட் பண்ணிக்கோங்க. சாலட்னா இந்த சுண்டல், கொண்டக்கடலை, பச்சை பயிர், ராஜ்மா இந்த மாதிரி இருக்க பயிர் வகைகளில் தக்காளி, வெங்காயம், குக்கும்பர் இது மாதிரிலாம் போட்டு பெப்பர், சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் வெயிட் லாஸை பொறுத்தவரையும் இனிஷியல் டேஸில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒரு விஷயத்த நீங்கள் டிசிப்ளினாக பண்ணும்போது கண்டிப்பாக அதில் ஃபெயிலியர் ஆக மாட்டீங்க. ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் என்னுடைய ஒர்க் அவுட் ஷெடியூல் என்னென்னா, நான் இந்த ஃபுட் ஹேபிட் மட்டும்தான் மாற்றினேனான்னு கேட்டால் இல்லை. நான் இதுக்கு நடுவில் வாக்கிங் போவேன். மார்னிங் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கம்பல்சரி வாக்கிங் போவேன். அதில் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ஜாலியாக பண்ணணும். அப்புறமா வந்து ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி யூடியூப்பில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நான் அதை உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். முடிஞ்சால் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்கள் அந்த எக்ஸசைஸை ஒரு டூ ஸ்டெப் பண்ணுங்கள். அதுக்கு வந்து டோட்டலாக நான் ஸ்பெண்ட் பண்ணது தேர்ட்டி மினிட்ஸ் தான். அதை பண்ணும்போது எனக்கு ஃபுல் பாடியும் அவ்வளோ ஸ்வெட் ஆகும். என்னோடய எனர்ஜி லெவல் வந்து ஒன் வீக் அப்புறம் பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த பேக் பெயினோ கால் வலியோ இல்லை டயர்னஸோ எனக்கு அதுக்கப்புறம் இல்லை. இது எல்லாத்த விட ஒரு பெரிய மேஜிக் என்னென்னா, என்னை பார்க்குற எல்லாருமே என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறேன்னு கேட்டாங்க. ஸோ என்னோடய ஸ்கின்ல அவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. இதுக்கு எல்லாமே சயின்டிஃபிக்லி ஒரு ரீசன் இருக்குது. நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது நம்ம முகத்துக்கும் உடம்புக்கும் போகிற பிளட் ஃப்ளோ வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்படி நடக்கும்போது நம்மளோட ஸ்கின் டோன் முன்ன இருந்ததை விட ட்ரிபிள் மடங்கு நம்ம கலராகவும் செய்வோம். நீங்கள் கலர் ஆகணும்னு நினச்சாலுமே அதுக்குமே வெயிட் லாஸ் தான். ஏன்னா இங்கே ஒரு வில்லன் இருக்காரு, அவரை பற்றி அடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். What I am completely stop. Weight loss பண்ணுற எல்லாரும் காமனாக சொல்கிற விஷயம் சுகர். ஆமாம், நான் டோட்டலாக சுகரை கட் பண்ணிட்டேன். எந்த ஒரு சுகர் சோர்சஸும் நான் எடுத்துக்கல. ஈவன் ஹனி கூட நான் எடுத்துக்கல. செகண்ட் வந்து oily food, oily food fried item, அப்பளம் அது மாதிரி கூட நான் எடுத்துக்கல. டீ காஃபி எடுத்துக்கிறத நிறுத்திட்டேன். ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ PCODன்னு இருந்தாலே அவங்களுக்கு வந்து சுகர் வந்து இன்னும் ட்ரிகர் பண்ணி விட்டுரும். PCOD இருக்கவங்க சுகரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பேக்கரி ஐட்டம் சுத்தமாக சாப்பிடாதீங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு அதை பற்றின நாலேஜ் கிடையாது. ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டு தான் எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள் நான் ஃபேஸ் பண்ணேன்ட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன். மைதாவை சுத்தமாக சாப்பிடாதீங்க. எனக்கு பரோட்டாலாம் அவ்வளோ பிடிக்கும் அதுக்கு முன்னாடி. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடில் நான் இதை கட் பண்ணதுனால என்னோட ரிசல்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபிஃப்த் ஸ்டெப் என்னென்னா, இதெல்லாம் பண்ணதுனால எனக்கு என்ன கிடச்சிச்சின்னா, என்னுடைய டார்கெட் டைம் பீரியட் வந்து த்ரீ மந்த்ஸ். ஆனால் நான் அச்சீவ் பண்ணது டூ மந்த்ஸில். இது டூ மந்த்ஸ்லேயே நான் ரீச் பண்ணணும்னு நினச்சேன் டென் கேஜிஸை நான் லாஸ் பண்ணிட்டேன். இது எதுலேயுமே நான் கிவ் அப் ஆகலை. நான் வந்து ஸ்ட்ராங்காக ஓடுனதுக்கான ரீசன் எனக்கு இதனால் கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் என்னென்னா, என்னோட பீரியட்ஸ் ரெகுலர் ஆச்சு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் பண்ண போனப்போ எனக்கு PCOD இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய எனர்ஜி லெவல் இம்ப்ரூவ் ஆச்சு. எல்லாருமே வந்து என்னை கேட்டாங்க, பரவாயில்லையே ரொம்ப சேஞ்சஸ் ஆகிட்ட, ரொம்ப மெலிஞ்ச மாதிரி தெரியுற அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. என்னை பார்த்து கிண்டல் பண்ணவங்க கூட நீ எப்படி வெயிட் லாஸ் ஆனான்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அது என்னை இன்னும் மோட்டிவ் பண்ணிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் முன்னாடி பண்ணிட்டு இருந்த தப்பை அதுக்கப்புறம் நான் பண்ணலை. நார்மலாக என்னோடய ஃபுட் ஹேபிட்டை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வீட்டில் இட்லி தோசை சாப்பிட ஆரம்பித்தேன். சாலட் சாப்பிட்ட இடத்துல நைட்டு தோசை சாப்பிட ஆரம்பித்தேன். அண்ட் மைண்ட்ஃபுல் ஈட்டிங் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எந்த அளவுக்கு ஃபுட்டு தேவையோ அதை மட்டும் நம்ம உடம்புக்கு கொடுத்தா போதும். நம்ம உடம்புக்கு எக்ஸஸாக நம்ம ஃபுட்டு கொடுக்கும்போது நம்ம வெயிட் கெயின் ஆகும். ஸோ வெயிட் லாஸில் இன்னொரு விஷயம், கம்ப்ளீட்டாக தூங்கணும். நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா உங்களுக்கு இது ஒர்க் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா ஸ்லீப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்லீப் டிஸ்டர்ப் இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒரு விஷயம் பண்ணும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக தூக்கம் இருந்துச்சு. இது எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசல்ட் இருந்துச்சு. உங்களுக்கு இருக்குமா இருக்காதா நான் சொல்ல மாட்டேன். இதை எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணும்போது definitely you will get the achievement. கண்டிப்பாக நீங்கள் அதை ரீச் பண்ணுவீங்க. இந்த வீடியோவுக்கு நான் லைக் பண்ணுங்கன்னு உங்களை கேட்க மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் ஒருத்தர் வெயிட் லாஸ் ஆயோ இல்லை அவங்களோட PCOD ரிவர்ஸ் பண்ணியோ அவங்க கன்சீவ் ஆனாங்கன்னா அந்த ஒரு சந்தோஷமே எனக்கு இந்த வீடியோக்கான எஃபர்ட்க்கு கிடைச்ச பலனாக நான் நினச்சிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு ஒன்று தோணலாம், அப்போ குண்டா இருக்கவங்களாம் கன்சீவ் ஆக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் சொல்கிறது அது இல்லைங்க. நீங்கள் உங்கள் ஆர்ஜினே அப்படிதான், உங்கள் ஜெனட்டிக்கே அதுதானா அது ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஆனால் சிலர் வந்து என்ன மாதிரி சடன் வெயிட் கெயின்னால அவங்களோட உடம்புல ஒரு சில சேஞ்சஸ் நடக்கும். அந்த சேஞ்சஸ்னால அவங்க பாஸ் பண்ணுற ப்ராப்ளம் தான் PCOD. ஸோ அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் இது. என்னோட மோட்டிவ் வெயிட் லாஸ் கிடையாது, என்னோட மோட்டிவ் PCOD ரிவர்ஸ் பண்ணணும் தான். நான் ரிவர்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு ஆப் இருந்துச்சு. அது என்னன்ட்டு அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன மோட்டிவோடு இந்த விஷயத்த பண்ணணும், அது என் கையில் ஏழு மாத குழந்தையா என் கையில் இருக்குது. ஸோ இதே சந்தோஷத்தோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thanks. So next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.